நம் எல்லோருக்குமே மரணம் என்பது குறித்து ஏன் இவ்வாறு பயம் வருகிறது என்பதை நாம் ஆராய்வதற்கு முன்பாக இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் மரணத்தை கண்டு பயப்படுகிறோம்? புதிதாக ஒன்றை சந்திக்கப் போவதற்காகவா நாம் பயப்படுகிறோம்? இல்லை, ஏற்கனவே இருப்பவற்றையெல்லாம் இழக்கப் போகிறோமே என்பதற்காகத்தான் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சொத்துக்களை இழக்கப் போகிறோம், நண்பர்களை இழக்கப் போகிறோம், குடும்பத்தை இழக்கப் போகிறோம், ஆசையாக கட்டிய வீட்டை இழக்கப் போகிறோம். இப்படி இவற்றையெல்லாம் விட்டு விட்டு போகிறோமே என்பதுதான் நம்முடைய வருத்தத்திற்கு காரணம். இந்த மரணத்தை ஒரு மனிதன் சந்திக்க நேர்ந்தால் அவன் எப்படி சந்திப்பான் என்பதற்கு எலிசபெத் குப்லர் ராஸ் என்கிற உளவியல் வல்லுநர் சில விளக்கங்களை தந்திருக்கிறார். ஒரு மனிதன் ஐந்து படிகளில் அந்த மரணத்தை சந்திக்கிறான். முதலாவதாக, மரணம் நேரப்போகிறது என்கிற செய்தி கேட்டால் அவனுக்கு வருவது மிகப்பெரிய மறுத்தல் தான். அவனிடம் சென்று உனக்கு ஒரு நோய் இருக்கிறது, நீ அதிக நாள் வாழ மாட்டாய் என்று சொன்னால் அவன் அதை ஒத்துக்கொள்ள மாட்டான். எனக்கு எதற்கு நோய் வருகிறது? நான் எந்த தவறுமே செய்யவில்லையே, என்னிடம் எந்த தீய பழக்கமுமே இல்லையே, நேற்று கூட நான் பல பேருக்கு நன்மை செய்திருக்கிறேனே, என்னுடைய வாழ்நாளில் நான் சுத்தமாக இருந்திருக்கிறேனே, என்னை சுத்திகரித்துக் கொண்டே இருந்திருக்கிறேனே, எனக்கு தூய பழக்கங்கள் தானே இருந்திருக்கின்றது, நான் தான தர்மம் எல்லாம் செய்கிறேனே, வாரந்தோறும் நான் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுகிறேனே, பிறகு ஏன் எனக்காக மரணம் வர வேண்டும்? இல்லை, மருத்துவர் தவறாக சொல்லுகிறார், இந்த பரிசோதனை கூடத்தில் நாம் பரிசோதிக்க கூடாது, வேறொரு பரிசோதனை கூடத்தில் பரிசோதிக்கலாம் என்று அதை தள்ளி போடக்கூட செய்வார். ஏனென்றால் மரணம் நிகழப்போகிறது என்றவுடன் முதலில் ஒருவர் செய்வது மறுத்தல் தான். அடுத்ததாக பல பரிசோதனை கூடங்களில் பார்த்து, பல மருத்துவர்கள் பார்த்து, இல்லை இது கொடுமையான நோய்தான், நீங்கள் இன்னும் சில ஆண்டுகளில் அல்லது சில மாதங்களில் இறக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் அவருக்கு வருவது ஒரு கோபம். தவறு செய்கிறவனெல்லாம் அதிக ஆண்டுகள் வாழ்கிறான், எனக்கு ஏன் இப்படி ஒரு கொடுமை நேர்ந்தது என்று யாரை பார்த்தாலும் கோபப்படுவார். அவரை விட வயதானவர்களை பார்த்தால் அதிகம் கோபம் வரும். வீட்டில் இருப்பவர்கள் தான் தன்னுடைய மரணத்திற்கு காரணம் என்பதைப் போல அவர்கள் மீது எரிந்து விடுவார். சில பேர் பேசிக் கொண்டிருக்கிற போது தலையை திருப்பிக் கொள்வார். இப்படியெல்லாம் செய்து அவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார். அது நம் மீது உள்ள கோபம் அல்ல, மரணத்தின் மீது உள்ள கோபம். அடுத்ததாக ஒரு வகையாக மரணம் நிகழப்போகிறது, முடிந்த அளவு அதை தள்ளி போட்டால் என்ன என்று பேரம் பேசுவார். அப்போதுதான் அவர் மருத்துவர் கொடுக்கிற மருந்துகளை எல்லாம் ஒழுங்காக சாப்பிடுவார், பத்தியம் இருப்பார், வேண்டாம் என்று சொன்னவற்றை விலக்கி வைப்பார், உடற்பயிற்சி செய்வார், கோயிலுக்கு சென்று தினமும் அர்ச்சனை செய்வார், தினமும் சாமியை வேண்டிக் கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல, யார் என்ன வைத்தியம் சொன்னாலும் அதை செய்வார். இப்படிப்பட்ட நிலைமையில் அவர்கள் ஆயுளை நீட்டிக்க முடியாதா என்று பேரம் பேசுபவர்கள். அடுத்ததாக நீட்டிக்கவே முடியாது, நோய் முற்றிவிட்டது என்கிற நிலைமை வருகிற போது மனச்சோர்வும் மனத்தொய்வும் அடைவார்கள். அவர்கள் யாருடனும் பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு விதமான நடுக்கம் ஏற்படும், வாழ்க்கையின் மீது விரக்தி ஏற்படும். என்ன வாழ்ந்து என்ன பயன், இவற்றையெல்லாம் நாம் இழந்துவிட்டு போகப் போகிறோமே என்கிற எண்ணம் ஏற்படும். அமைதியாக மௌனமாக அவர்கள் நாட்களை தள்ளுவார்கள். அதற்கு பிறகு ஒரு கட்டம், அதுதான் ஐந்தாவது கட்டம். அந்த ஐந்தாவது கட்டத்தில் தான் அவர்கள் மரணத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லோரிடமும் மகிழ்ச்சியாக பேசுவார்கள், நிம்மதியாக இருப்பார்கள். நான் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். பிடித்த பொருட்களை எல்லாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள். யார் வந்தாலும் அவர்களிடம் மகிழ்ச்சியாக பேசுவதோடு மட்டுமில்லாமல் வாழ்க்கையின் நிலையாமையை பற்றியெல்லாம் எடுத்துச் சொல்வார்கள். இப்படி அவர்கள் மரணத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஐந்தாவது படியில் தான் வரும். ஞானிகள் தான் முதல் கட்டத்திலேயே அந்த ஐந்தாவது படிக்கு வந்து விடுகிறார்கள். அவர்கள்தான் மரணம் நிகழப்போகிறது என்று சொன்னால் அதை மகிழ்ச்சியானதாக ஏற்றுக்கொள்வார்கள். இது நிச்சயம் நிகழத்தானே போகிறது, என்றாவது ஒரு நாள் நிகழத்தானே போகிறது என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சாக்ரட்டிஸ் விஷமருந்தி இறக்க வேண்டும் என்கிற நிபந்தனை விதிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட போது சாக்ரட்டிஸுடைய சீடர்கள் எல்லாம் வந்து சொன்னார்கள், தப்பிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து விடுகிறோம், சிறை காவலர்களை எல்லாம் நாங்கள் சரி செய்து விட்டோம், நீங்கள் தப்பினால் வேறொரு நாட்டிற்கு சென்று விடலாம், மரணத்திலிருந்து வெளியே வந்து விடலாம் என்று சொன்னார்கள். சாக்ரட்டிஸ் சொன்னார், தப்பிப்பதில் எனக்கு எந்த விதமான சம்மதமும் இல்லை. ஏனென்றால் எங்கு சொன்ன எங்கு சென்றாலும் இதைத்தான் நான் பேசுவேன், அங்கேயும் இதே மாதிரி தண்டனை தான் கிடைக்கும், எனவே இங்கேயே அந்த தண்டனையை நான் அனுபவித்து விடுகிறேன் என்று அந்த நஞ்சை அணு அணுவாக முழுமையான உள்ளுணர்வுடன் உட்கொண்டு தன்னுடைய மரணத்தை தானே சாட்சியாக பார்த்தார். அதுதான் சாக்ரட்டிஸ்.
டினையல் ஆஃப் டெத், இறப்பின் மறுப்பு என்கிற ஒரு புத்தகம், எர்னஸ்ட் பெக்கர் எழுதிய அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் ஏ எம் ஹொக்கர்ட் என்கிற மானுடவியல் அறிஞர் ஒருவர் ஒரு அற்புதமான கருத்தை தெரிவிக்கிறார். மரணத்தை பற்றிய பயம் நம்மை போல நாகரிகம் அடைந்தவர்களுக்கும் நகரவாசிகளுக்கும் தான் அதிகம் இருக்கிறது. ஆதிவாசிகளிடம் மரணத்தை பற்றி பயமே இல்லை. அவர்கள் மரணத்தை சகஜமாக எடுத்துக்கொள்கிறார்கள். மரணம் நிகழ்கிற போது அதை கொண்டாடக்கூட செய்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். இதில் சாத்தருடைய முக்கியமான கூற்று பெரும் பங்கு வகிக்கிறது. சாத்தர் கூறுகிறார், மரணம்தான் மனிதனுடைய இருத்தலியலில் உள்ள மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதுதான் அவனை பல்விதமான கேள்விகளுக்கு உட்படுத்துகிறது. மரணம் அவனுடைய வாழ்க்கையை விசாரணை செய்கிறது. அவன் எப்படி தன்னுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்கான வரையறைகளை மரணம்தான் வகுத்து கொடுக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையின் எல்லையை அந்த மரணம் தீர்மானித்து இருத்தியலுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறது என்று சாத்தர் கூறுகிறார். நாம் பார்க்கலாம், சாதாரணமானவர்கள் கூட மரணம் என்று ஒன்று இல்லாவிட்டால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், மரணம் என்கிற ஒன்று இல்லை என்றால் நாம் எல்லோரும் சோம்பேறிகளாக இருப்போம். இந்த சொற்பொழிவையா கேட்க வந்திருப்போம். நமக்கு எதை பற்றியும் அக்கறை இருக்காது. வாழப்போகிறோம் என்று எல்லாவற்றையும் தள்ளி போடுவோம். நமக்கு காலம் என்கின்ற ஒன்று கரைந்து போய்விடும், நேரம் என்கிற ஒன்று இல்லாமல் போய்விடும். மரணம்தான் காலத்தை உருவாக்குகிறது. ஒரு பொருள் உருவாகிற போதுதான் அது பிறக்கிறது, அது உடைந்து போகிற போதுதான் அது மரணம் அடைகிறது. எனவே ஒரு பொருளின் தோற்றமும் மறைவும் என்பது காலத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த காலமே இல்லாமல் போய்விடும் மரணம் என்கிற ஒன்று இல்லாமல் இருந்தால் என்பதை நாம் அறிவோம். அதனால்தான் நாம் வாழ்கிற காலத்தில் எதையாவது ஒன்றை நிலையான பங்களிப்பாக அளித்துவிட்டு போக வேண்டும், நமக்கு பின்னாலும் பேசப்பட வேண்டும் என்கிற எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. வேறு எந்த வகையாலும் பேசப்பட வேண்டாம் என்று நினைக்கிற மனிதன் கூட தன் வாரிசுகள் மூலம் தன்னுடைய இருத்தல் தொடர வேண்டும் என்று நினைக்கிறான். ஒரு குழந்தை தன்னுடைய குழந்தை நெருப்பிலே மாட்டிக்கொள்கிறது என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்கு ஒரு மனிதன் ஓடுவதற்கு காரணம் மனிதாபிமானம் மட்டுமல்ல, பாசம் மட்டுமல்ல, தன்னுடைய மரபு கூறு அந்த குழந்தையால் நீடிக்கிறது என்கின்ற அறிவியல் நுட்பம்தான் காரணம். அந்த வகையிலே நாம் பார்க்கிற போது சாதாரண மனிதர்கள் கூட மரணம் நெருங்கிவிடும் என்று வயதாக வயதாக உயில் எழுதுகிறார்கள், சொத்தை பிரித்து கொடுக்கிறார்கள், பிடித்த பொருட்களை கூட யாருக்காவது கொடுக்கிறார்கள். அவர்கள் மரணத்திற்காக தங்களை மன ரீதியாக இல்லாவிட்டாலும் உலகியல் ரீதியாக தயார் செய்து கொள்கிறார்கள் என்பது சாத்தர் சொல்லுகின்ற அந்த கூற்றினுடைய அடிப்படையாக இருக்கிறது. தான் ஜான் என்கிற ஒரு ஜென் துறவி, அவர் ஒரு அறுபது அஞ்சல் அட்டைகளை வாங்கி அதிலே ஏதோ அவசர அவசரமாக எழுதி அதை அஞ்சலகத்திற்கு சேர்த்தார். அந்த அஞ்சல் அட்டையிலே இருந்த வாசகம், நான் இந்த உலகை விட்டு பிரிந்து செல்கிறேன், இதுதான் என்னுடைய கடைசி வாசகம், ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ரெண்டு என்று எழுதப்பட்டிருந்தது. அதை அவர் அனுப்பிய இரண்டு நாட்களில் மரணத்தை தழுவினார். ஞானிகளால் தங்களுடைய மரணத்தை முன்கூட்டியே அறிய முடியும். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிறார்களோ, மரணத்தை சந்திக்க தயாராக இருக்கிறார்களோ, அவர்களால் முன்கூட்டியே மரணத்தை அடையாளம் காண முடியும் என்பதற்கு அது அடையாளம். ரின்போஷ் என்கின்ற ஒருவர், இது the Tibetan book of dead living என்கின்ற ஒரு அற்புதமான புத்தகம், அனைவரும் வாசிக்க வேண்டிய அந்த புத்தகம். அதிலே இந்த ரின்போஷ் என்கின்ற ஒரு ஞானி தன்னுடைய மனைவியுடன் பிரெஞ்சு நாட்டிலே பயணம் செய்து கொண்டிருப்பார். சாலையிலே செல்லுகிற போது அங்கே கல்லறைகளை அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த கல்லறைகள் எல்லாம் அழகாக இருக்கின்றன, அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன, அற்புதமாக கட்டப்பட்டிருக்கின்றன, பூவேலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே மலர் செடிகளும் தோட்டங்களும் பூத்து குலுங்குகின்றன. அதை பார்த்த அந்த மனைவி ரின்போஷிடம் சொல்கிறார், இங்கே பாருங்கள், இங்கே கல்லறைகளை கூட இவர்கள் அழகாக வைத்திருக்கிறார்கள், இறந்த பிணங்களுக்கு கூட இவர்கள் அழகாக வீடு கட்டியிருக்கிறார்களே, அழகான வீடுகளை கட்டியிருக்கிறார்களே என்று கூறுகிறார். ரின்போஷ் சொல்கிறார், உண்மைதான், இங்கே இறந்த பிணங்களுக்கு மட்டும் அழகான வீடல்ல, வாழுகிற பிணங்களுக்கும் அழகான வீடுகள் தான் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். பல நேரங்களில் நாம் நடைபிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், விழிப்புணர்வு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் அது குறிப்பிடுகிறது. ஜெய கிருஷ்ணமூர்த்தி ஒரு முறை சொன்னார், நான்கு பேர் ஒரு காரிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள், விழிப்புணர்வை பற்றி பேசிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய கார் ஒரு ஆட்டின் மீது ஏறியது கூட தெரியாமல் அவர்கள் விழிப்புணர்வை பற்றி பேசிக்கொண்டு போனார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். மனிதர்களுக்கு எப்போதுமே தன்னுடைய ஆயுளை நீட்டிக்க முடியாதா என்கிற ஆர்வம் அதிகம். அதை நாம் பல இதிகாசங்களிலும் நாடகங்களிலும் பார்த்திருக்கிறோம். யயாதியினுடைய கதை எப்படித்தான். யயாதி தேவயானியை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் சர்மிஷ்டையும் அவர் விரும்புகிறார். சர்மிஷ்டைக்கும் யயாதிக்கும் இருக்கிற தொடர்பை அறிந்தவுடன் தேவயானி தன்னுடைய தந்தை சுக்கராச்சாரியரிடம் சென்று இப்படி தவறான உறவு இருக்கிறது என்று சொன்னதும் வெகுண்ட அந்த சுக்கராச்சாரியார் யயாதியை முதுமை அடையும்படி சாபமிட்டு விடுகிறார். நம்முடைய நாட்டில் எல்லா சாபங்களும் ஒரு சாப விமோச்சனங்களை இலவச இணைப்பாக பெற்று வரும் என்று பாரதி கிருஷ்ணகுமார் குறிப்பிடுவதைப் போல ஒரு இலவச இணைப்பாக இந்த முதுமையை யாராவது வாங்கிக் கொள்ள தயாராக இருந்தால் நீ இளமையாக ஆகிவிடுவாய். அவனுக்கு அவ்வளவு ஒரு காமம் சர்மிஷ்டையின் மீது. அதனால் அவன் தன்னுடைய மகன்களை எல்லாம் அழைத்து கேட்கிறான். யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கடைசி மகன் புரு, நான் உன்னுடைய முதுமையை வாங்கிக் கொள்கிறேன், என் இளமையை தருகிறேன் என்று சொல்கிறான். இப்போது முதுமை புருவுக்கு வந்து விடுகிறது, இளமை யயாதிக்கு வந்து விடுகிறது. இப்போது புருவை பார்த்து கேட்கிறான், எல்லோரும் முதுமையை வாங்கிக் கொள்ள மறுத்த போது நீ மட்டும் எப்படி வாங்கிக் கொண்டாய்? அதற்கு புரு சொன்னான், இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து உங்களுக்கு திருப்தி கிடைக்கவில்லை என்றால் எனக்கு மட்டுமா கிடைக்கப் போகிறது? எனவே இப்போதே அதை நான் ஏற்றுக்கொண்டு விடுகிறேன் என்று சொன்னான். ஆனால் ஆ மாதவன் என்பவர் இந்திய ஆட்சி பணித்துறையிலே இருந்து ஓய்வு பெற்றவர், சாகித்ய அகாடமி பெற்ற கேரள நாட்டைச் சேர்ந்தவர், கேரள மாநிலத்தை சார்ந்தவர். அவர் இந்த சர்மிஷ்டா என்கிற ஒரு சிறுகதையை எழுதியிருப்பார். அதிலே சர்மிஷ்டாவிடம் இந்த இளமையை பெற்றுக்கொண்டு யயாதி வருகிற போது சர்மிஷ்டா சொல்கிறாள், உன் இளமையை தந்தவன் புரு, எனக்கு மகன் முறை ஆகிறது, எனவே நான் இனிமேல் உன்னுடன் எந்த விதமான தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்கிறான். எனவே யயாதி திருப்பி கொடுத்ததாக மாதவனுடைய சற்று திரிபான ஒரு அழகான கதை. இதை போன்றவே ஒரு அற்புதமான நாடகத்தை யுரிபிடஸ் எழுதியிருக்கிறார். யுரிபிடஸ் என்பவர் கிரேக்க நாடக ஆசிரியர். அந்த யுரிபிடஸ் ஒரு நாடக போட்டியில் இந்த நாடகத்திற்காக இரண்டாம் பரிசு பெற்றார். கிரேக்கத்திலே ரெண்டாயிரத்தி முன்னூறு ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாடக போட்டிகள் நடந்திருக்கின்றன. அதில் சொபக்கல்ஸ், யுரிபிடஸ், ஈஸ்கலியஸ் போன்றவர்களெல்லாம் தங்களுடைய நாடகங்களை சென்று அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதிலே யுரிபிடஸ் அரங்கேற்றியதுதான் அல்செஸ்டிஸ் என்கிற அந்த நாடகம். இந்த அல்செஸ்டிஸில் அட்மீட்டஸ் என்கிற ஒரு மன்னன், அவன் ஒரு முறை மருத்துவத்திற்கான தேவனான அப்பல்லோ தேவனை நன்றாக உபசரிக்கிறான். அப்பல்லோ அந்த உபசரிப்பில் குளிர்ந்து போய்விடுகிறான். அவன் அட்மீட்டஸுக்கு ஒரு வரம் தருகிறான். நீ மரணம் அடையாத முடி நிலையை அடைய முடியாது, ஆனால் உன்னுடைய மரணத்திற்கு பதிலியாக யாராவது கீழ்லோகத்திற்கு செல்வார்களே ஆனால் நீ வாழலாம். இதுதான் அவர் கொடுத்த வரம். மரணம் வந்து வாசலிலே நிற்கிறது. சில ஆண்டுகளுக்கு பிறகு அட்மீட்டஸ் நடி நடுங்கி போகிறான். தன்னுடைய தந்தையை அழைக்கிறான். ஃபேரஸ் என்பது அவருடைய பெயர். ஃபேரஸிடம் சொல்கிறான், நீங்கள் என் மரணத்தை வாங்கிக் கொள்கிறீர்களா? நீங்கள் இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து விட்டீர்களே. ஃபேரஸ் சொல்கிறார், எனக்கும் இன்னும் வாழ வேண்டும் என்கிற ஆசைதான் இருக்கிறது, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரவர்கள் மரணத்தை அவரவர்கள் தான் சந்திக்க வேண்டும். நொந்து போய் விடுகிறான். அப்போது அட்மீட்டஸின் மனைவி அல்செஸ்டிஸ், அவள் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வருகிறாள். அவள் சென்று விடுகிறாள் பாதாள லோகத்திற்கு. இந்த விஷயமே தெரியாமல் ஹெர்குலஸ் அவர்களுடைய அரண்மனைக்கு வருகிறான். அவனையும் நன்றாக உபசரிக்கிறான் அட்மீட்டஸ். அப்போது ஹெர்குலஸ் ஏதோ ஒன்று இங்கே பிரச்சனையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறான். பரிமாறுகிறார்கள், நல்ல உணவு, ஆனால் முகத்திலே புன்னகை இல்லை. உடனே மற்றவரிடம் கேட்டு அந்த செய்தியை தெரிந்து கொண்ட அந்த ஹெர்குலஸ் கீழ் லோகத்திற்கு சென்று மரண தேவனான ஹேடஸ் என்பவனோடு போராடி வெற்றி பெற்று அந்த அல்செஸ்டிஸை அழைத்து வருகிறான். அந்த அல்செஸ்டிஸ் ஒரு நாள் யாருடனும் பேச மாட்டாள், பிறகு அவள் உயிர் தெழுவாள். இதுதான் அந்த கதை. அவள் உயிர் தெழுகிறாள். இதுதான் அந்த அல்செஸ்டிஸ் என்கிற நாடகம். இதை அடிப்படையாக கொண்டு T S Eliot cocktail party என்கிற ஒரு நாடகத்தை எழுதியிருக்கிறார். அந்த காக்டெயில் பார்ட்டியில் ஒரு காக்டெயில் பார்ட்டி வைப்பதற்காக நண்பர்களை எல்லாம் ஒருவர் அழைக்கிறார். ஆனால் அந்த விருந்தின் போது அவருடைய மனைவி காணாமல் போய்விட்டார். பிறகு அவர்களுடைய உளவியல் நிபுணரான ரிட்லி என்பவர் அந்த பெண்ணை அழைத்து வருகிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், அவள் சென்று விட்டாள், அவள் வேறொருவனோடு சென்று விடுகிறாள், திரும்ப நான் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன், ஆனால் அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லுகிறார். இது அல்செஸ்டிஸின் அடிப்படையில் டி எஸ் எலியட் எழுதிய ஒரு நாடகம். எனவே மரணம் என்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதர்கள் நடுங்கிக் கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்க முடிகிறது. இந்த அடிப்படையில் தான் புத்தரிடம் கிருஷ்ண கோதமி என்கிற ஒரு பெண் வருகிறார். அந்த கிருஷ்ண கோதமி தன்னுடைய மகன் இறந்ததற்காக அந்த குழந்தையை கொண்டு வந்து புத்தருடைய காலடியிலே கிடத்துகிறாள். இந்த குழந்தையை நீங்கள் உயிர்ப்பித்து தர வேண்டும். உயிர்ப்பித்து தரலாம், மரணம் நிகழாத வீட்டிலிருந்து ஒரு கடுகு வாங்கி கொண்டு வா. அவள் ஒவ்வொரு வீடாக சென்று சென்று கேட்கிறாள். ஆனால் யாருமே மரணமில்லாத வீடு என்பது சாத்தியமில்லை என்பதால் கடுகை கொடுக்க முடியவில்லை. எல்லோர் வீட்டிலும் ஏதாவது மரணம் நிகழ்ந்திருக்கும். அப்போதுதான் அவள் புக புரிந்து கொள்ளுகிறாள், மரணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. பிறப்புக்கு எதிர்ப்பதம் இறப்பே தவிர வாழ்க்கையின் எதிர்ப்பதம் இறப்பு அல்ல. பிறப்பும் இறப்பும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்பதை அவள் புரிந்து கொள்கிறாள். புத்தரிடம் சென்று தன்னையும் சன்னியாசியாக சேர்த்து கொள்ளுகிற மாதிரி கிருஷ்ணகோதமி கேட்கிறார். ஜெய கிருஷ்ணமூர்த்திக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெண் இறந்து போன தன் கணவனை உயிர்ப்பித்து தருமாறு ஜெய கிருஷ்ணமூர்த்தியிடம் கேட்டார். அவர் சொன்னார், எந்த கணவனை உயிர்ப்பித்து தர வேண்டும்? அவளுக்கு கோபம் வந்து விட்டது. எனக்கு ஒரு கணவன் தானே. இல்லை, குழந்தையாக இருந்த கணவனையா, பாலகனாக இருந்த கணவனையா, சிறுவனாக இருந்த கணவனையா, இளைஞனாக இருந்த கணவனையா, வாலிபனாக இருந்த கணவனையா, வயோதிகனான க- கணவனையா, யாரை உயிர்ப்பித்து தர வேண்டும்? அப்போது அவள் உணர்ந்தாள், எப்படி சிறுவன் இளைஞனாவதை சகஜமோ அதை போல வயோதிகன் மரணமாவதும் சகஜம் என்பதை அவள் புரிந்து கொண்டாள் என்று குறிப்பிடுவார்கள்.